தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தருமபுரி ஓசூர் நெடுஞ்சாலையில் ஒரு தனியார் பேருந்து மாரண்டஹள்ளி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிர் திசையில் வந்த மற்றொரு தனியார் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து இந்த பேருந்து மீது மோதியது. இதில் 2 பேருந்துகளிலும் பயணம் செய்த பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள் என சுமார் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதையடுத்து அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.